அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கர்நாடகா வரை பரவிய சீமானின் புகழ், இது குறித்த அந்த வீடியோ முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுடைய செயல் அப்படின்றது தமிழ்நாட்டில் தற்போது எப்படி இருந்துட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய முதல்வர் மக்கள் மேல எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கணுமோ, மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எப்படி களத்தில் இறங்கி வேலை செய்யணுமோ, அவை அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கே வராம சீமான் பண்ணிட்டு இருக்கிறது தமிழ்நாடு முழுக்க பேசப்படுறது மட்டும் இல்லாம தமிழ்நாடையும் தாண்டி ஒரு சில ஊர்களில் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றியம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா தற்போது நாம் தமிழ் கட்சியை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. இதற்கு முதல் முக்கிய காரணமே சீமான் செய்யக்கூடிய நிவாரண பணி அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே திமுக அதிமுக கட்சிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இரண்டு கட்சிகளுமே அதிகமான செழிப்புள்ள ஒரு கட்சி அப்படின்ற காரணத்தினால இவங்களுக்கு பண தட்டுப்பாடு இருக்காது. இவங்க நினைச்ச காரியங்களை இவங்களால பண்ண முடியும். ஆனா ஆட்சிக்கு வராம இது வரைக்கும் ஒரு போஸ்டிங்ல கூட இல்லாம நாம் தமிழ் கட்சி மக்களுக்கு செய்யக்கூடிய உதவி அப்படின்றது இது வரைக்கும் வரலாற்றிலே இதான் முதல் தடவை அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. எப்பவுமே டிசம்பர் மாசம் வந்தாலே சென்னைக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். வருஷ வருஷம் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா முதல் தடவையாக சென்னையும் தாண்டி ஒரு சில மாவட்டங்கள் பாத்தீங்கன்னா பெரிய அளவில் இந்த வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா சென்னையை விட அதிக பாதிப்பை இந்த மாவட்டங்கள் சந்திச்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் கூட இயல்பு நிலைக்கு திரும்பாம நிவாரண பொருட்களை மட்டுமே நம்பி இயங்கிட்டு இருக்காங்க. மக்களுடைய இந்த தேவையை புரிஞ்சுக்கிட்டு சீமான் மற்றும் கட்சியில் இருக்கக்கூடியவங்க அனைவருமே சேர்ந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பணத்தை போட்டு நிவாரண பொருட்களை தூத்துக்குடி மாவட்டத்தில் வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனாலேயே தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க மக்கள் பாத்தீங்கன்னா சீமான ஒரு தெய்வம் மாதிரி பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக கட்சியை ஓவர்டேக் பண்ற அளவுக்கு நாம் தமிழர் கட்சியோட நிவாரணம் பாத்தீங்கன்னா மக்களுக்கு பெரிதளவில் உதவியாக இருந்துட்டு இருக்கு அப்படின்றத மக்களே நிறைய நேர்காணல்களையும் நியூஸ் சேனல்களையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மக்கள் பாத்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் எந்த அளவுக்கு எங்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் கொடுக்குற நிவாரண பொருட்களை வச்சு எங்களால் 2 நாட்களுக்கு மொத்தம் 6 வேளை உணவை செஞ்சு சாப்பிட முடியுது அப்படின்னும், அதுவும் அவர் வீட்டுக்கு அவர் வாங்கினார்னா எந்த அளவுக்கு தரமா வாங்குவாரோ அதே அளவுக்கு தரத்தோட நிவாரண பொருட்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்பாக எம்ஜிஆர் ஜெயலலிதா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னும், அதற்கு பிறகு அந்த வரிசையில வந்த திமுக கட்சியுடைய தலைவரான ஸ்டாலின் கூட பண்ணாத போது சீமான் இந்த மாதிரி விஷயத்தை பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்றது நிச்சயமாக வரலாற்றிலேயே ஒரு சிறப்புமிக்க தலைவனாக சீமான் மாறுவார் அப்படின்னு மக்கள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு தங்களுடைய வாழ்த்தையும் நன்றியும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மக்களுக்கு சீமான் பண்ற உதவிகள் தான் பாத்தீங்கன்னா கர்நாடகால பெரிதளவுல பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. நாளிதழ்களையும் நியூஸ் சேனல்களையும் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சீமான் கொடுக்கிற நிவாரண பொருட்கள் எந்த அளவுக்கு உதவியா இருக்கு அப்படின்றத பத்தி தான் ஒரு பக்கம் முழுவதும் நாளிதழில் போட்டிருக்காங்க. அதுவும் திமுக கட்சியோட ஒப்பிட்டு போட்டதுனாலேயே அந்த கர்நாடகால இருக்கக்கூடிய மக்கள் வரைக்குமே சீமானுடைய புகழ் பரவி இருக்கு. எப்படி அப்படின்னா, ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தரை பொதுவாகவே எதிர்கட்சி கூட தான் விமர்சிப்பாங்க. ஆனா முதல் தடவையாக ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியும் மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய கட்சியும் ஒப்பிடுறது வரலாற்றிலே இதான் முதல் தடவையாக பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், மேலும் ஒன்றியம் வரைக்குமே சீமானை குறித்து தற்போது பேசிட்டு வந்துட்டு இருக்க ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.